வயிறு சம்பந்தமான நோய்கள் குணமாக காலையில் எந்த உணவை சாப்பிட்டால் நல்லது? விடை பழைய சோறு. ஒலிகளை வைத்து உணவு இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்கும் உயிரினம் எது? விடை வௌவால். உலகில் முதலில் தோன்றிய உயிரினமாக கருதப்படுவது எது? விடை பாக்டீரியா. எந்த விலங்கினால் தலையை நிமிர்த்த முடியாது? விடை பன்றி. உலகில் முட்டையை அதிகமாக எந்த நாட்டில் சாப்பிடுகின்றனர்? விடை ஜப்பான். உடலுறவுக்கு முன் டார்க் சாக்லேட் சாப்பிட்டு விட்டு செய்தால் என்ன ஆகும்? விடை அதிக நேரம் உடலுறவு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.